வணக்கம். வானம் இங்கு கூண்டாக வந்த இன்பம் வேம்பாக இன்று வரை எண்ணி இருந்தேன். ஓஹோ, பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். ஓஹோ, என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பேன். கற்பதத்து பொற்பதத்து பூவினை அற்புதங்கள் செய்யும் என்று சேர்ந்து முடிப்பேன். மௌனம் போனதின்று புது கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.